இப்போ அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும். பாஜக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரணும். இனிமே அப்படி செய்ய மாட்டோம்னு ஒரு உறுதி கொடுக்கணும். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இது ஒரு தனித்த சம்பவம் இல்லை. சங் பரிவாருக்கு இது வழக்கமான நடைமுறை. இங்கே கம்பி கட்டுற கதை இல்லை, வன்முறையை கட்டமைக்கிற கதை இது. எனவே தான் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் தானே போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியணும்ல, மதச்சாயம் பூசி ஒன்றை சொல்லுகிற போது அது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்று திட்டமிட்டுத்தான் அண்ணாமலை இதை செய்திருக்கிறார். அப்ப அவர் மேல நடவடிக்கை எடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு லாவண்யா என்கிற மாணவி தஞ்சாவூர் மாவட்டம் மைக்கேல்பட்டியில் இருக்கக்கூடிய திரு இருதய மேல்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்த போது தற்கொலை செய்து கொள்கிறார். உண்மையிலே ஒரு பதினேழு வயது பெண், ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்க பெண், ஒரு கிராமப்புறத்துலேருந்து வந்து படிச்சுட்டு இருந்த பெண். அது மரணம் என்பது எல்லாருடைய உள்ளத்தையும் உலுக்கிய நிகழ்ச்சி. உண்மையிலே அது ஏன் இறந்து போனா அப்படிங்கிற துயரம் எல்லாருடைய மனசுலையும் எழுந்தது. பட் இப்படி ஒரு துயரம் நடக்கிற போது எப்போதுமே ஒரு கூட்டம், ஒரு கும்பல் அது இந்த வேலையை ஒரு வேலையை செய்யும் கரெக்டாக. அதை உண்மையை கண்டுபிடிக்கிறது, அதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு பதிலாக முன்கூட்டியே ஒரு விஷயத்தை சொல்லும். அது ஆர்எஸ்எஸ், பிஜேபி, விஹெச்பி, இந்து முன்னணி, இந்த சன் பரிவார அமைப்புகள். அப்போ அண்ணாமலை தான் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர். ஐயோ, தாங்கவே முடியலை. தமிழ்நாட்டில் மதமாற்ற நிர்பந்தத்தினால் அந்த பெண்ணு தற்கொலை செய்து கொண்டார். எனவே வந்து கிறிஸ்தவ நிறுவனங்கள் அது மீதான தாக்குதல் என்று அவர் தினசரி. எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, தமிழ்நாட்டு ஊடகங்களும் இதிலிருந்து விதிவிலக்காக இல்லை. அதே போல் அர்ஜுன் சம்பத்து இந்த வருஷம் ஜனவரி மாதம் போட்டிருக்காரு, இது நாலாம் ஆண்டு நினைவு நாள். இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ அமைப்புகளை எல்லாம் அரசுடைமையாக்க வேண்டும் அப்படின்னு. அப்புறம் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய முத்துவேல் அவர்தான் ஒரு காணொலியை வெளியிடுகிறார். அதன் மூலமாகத்தான் அவங்க அதை சொல்ல வராங்க. இது ஒரு பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டில் ஒரு பதட்டத்தை உருவாக்கியது. இந்த குழந்தைகளை வந்து இப்படி மதமாற்றாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. கிறிஸ்தவ நிறுவனங்கள் இந்தியாவுக்கு வந்து அவங்க தென் மாவட்டத்தில் நீங்கள் வந்து மருத்துவம், கல்வி ரெண்டு துறைகளிலும் ஒரு பெரிய சேவையாற்றி இருக்கிறார்கள்.
நான் மதமாற்றமே இல்லைன்னு எங்கெல்லாம் சொல்ல மாட்டேன். அப்படி இருந்தால் அதை தண்டிப்பது என்பது வேற. இந்தியாவிலேயே மதமாற்றம் என்பது நிர்பந்தித்து மதமாற்றம் செய்வது, ஆசை வார்த்தை காட்டி மதமாற்றம் செய்வதற்குத்தான் தடை இருக்கிறதே தவிர, ஒவ்வொரு மனுஷனும் தான் விரும்புகிற மதத்தை பரப்புவதற்கும் எந்த மதமும் இல்லை என்று சொல்வதற்குமான உரிமையை நம்முடைய அரசமைப்பு சட்டம் கொடுத்துருக்கு. ஆனால் மதமாற்ற நிர்பந்தத்தினால் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சங் பரிவார அமைப்புகள் மொத்தமும் கூவினார்கள். அதை ஒட்டி கிறிஸ்தவ அமைப்புகளின் மீதான ஒரு வன்மத்தை அவர்கள் கொட்டி கொண்டே இருந்தார். உடனே நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றம் அதிலெல்லாம் ஒன்றும் நீதியரசர் ஜிஆர் சாமிநாதன் தான் எப்படி கார்த்திகை தீபம் அடுத்த நாளே ஏற ஏற்றணும், இத்தனை மணிக்குள்ளே ஏற்றணும்னு ஆர்டர் போட்டாரோ அந்த மாதிரி வந்து உடனடியாக சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டார். தமிழ்நாடு போலீஸுக்கிட்ட கேட்கல, தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட கேட்கல, ஸ்ட்ரைட்டாக சிபிஐ, சிபிஐட்டையும் கூட கேட்கல, சிபிஐ இதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டார். சரி, தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய பரபரப்பாக அவங்க உருவாக்கிட்டாங்க. எந்த அளவுக்கு உருவாக்கிட்டாங்க அப்படின்னா, மதமாற்றம் நடக்குது, பள்ளிக்கூடங்கள்லாம் இப்படி இருக்கு. நேற்றைக்கே அந்த ரிப்போர்ட்டு அவங்க சப்மிட் பண்ணாங்க. ரிப்போர்ட் என்ன சொல்லுது? மதமாற்ற முயற்சி இல்லை. உடனே வந்து ஊற்றி மூடிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ப்ராப்ளம் என்னன்னா, சிபிஐ என்ன சொல்லுது, ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து அந்த பள்ளிக்கூடத்தில் படித்து வெளியே போயிருக்க எல்லா மாணவர்களுடைய லிஸ்ட்டையும் அவங்க செக் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் படிச்சுட்டு வெளியே போனோம். ஒரு கேஸ் கூட அப்படி இல்லை, ஒரு கேஸ் கூட அப்படி இல்லை. இந்த லாவண்யா ஊரை சார்ந்த இன்னொரு பெண்ணும் தற்கொலை செய்து கொண்டார், அதுவும் மதமாற்றம்னு சொல்லியிருக்காங்க, அதையும் விசாரிச்சிருக்காங்க, அது இல்லை. அப்புறம் எப்படி இந்த விஷயம் ஆரம்பிச்சது அப்படின்னு சொன்னால், ஆக்சுவலாக ஸ்கூலில் நடந்த ஒரு டார்ச்சர் டார்ச்சரு அது என்னென்னா வேறு வேலை பார்க்க சொல்கிறது, காணாமல் போன பொருளை இந்த பெண் தான் எடுத்தார் என்று சொல்கிறது, இதெல்லாம் காரணமாக இருந்திருக்கு. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த முத்துவேல் என்கிற விஹெச்பி ஆள் தான் அவங்க அப்பா அம்மா, அம்மான்னா சித்தி, அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அவங்க அப்பா ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு பேரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பாடி வாங்காத, நீ போய் மறைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. பல இடத்துல ம மறைஞ்சிருந்திருக்காங்க அவங்க. உடனே முத்துவேல் சொன்னோன்னா அண்ணாமலை லைனில் வந்துட்டார், பேசிட்டார். இப்போ அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும். பாஜக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரணும், இனிமே அப்படி செய்ய மாட்டோம்னு ஒரு உறுதி கொடுக்கணும். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இது ஒரு தனித்த சம்பவம் இல்லை, சங் பரிவாருக்கு இது வழக்கமான நடைமுறை. உங்களுக்கு தெரியுமா, நினைவு இருக்கான்னு தெரில, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜனவரி மாதம், அதுவும் ஜனவரி மாதம் தான், நீங்கள் முத்து என்கிற ஒரு மாரிமுத்து, பிஜேபியினுடைய திருப்பூர் மாவட்ட துணைத் தலைவர், அவரோட அவர் தூக்கில் தொங்குறாரு. தூக்கில் தொங்குறதுக்கு கீழே போய் பார்த்தீங்கன்னா அது வந்து நரேந்திர மோடி படம், தேசிய கொடி, இந்து முன்னணி கொடி, பாஜக கொடி, இதுக்கெல்லாம் வந்து செருப்பு மாலை போட்டு. அடேங்கப்பா, தமிழ்நாடு முழுவதும் ஒரே பரபரப்பு. ஏன்னா நீங்கள் இந்த இது இவங்களுக்கெல்லாம் செருப்பு மாலை போட்டிருக்கிறதுனால இது வந்து ஒரு மத அடிப்படையிலான கொலையாக இருக்கணும் அல்லது வந்து அரசியல் கொலையாக இருக்கணும் அப்படின்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சாங்க தமிழிசை சவுந்தரராஜன். பிறகு இப்போ இது அதுக்கு பின்னால் கொஞ்ச நாள் கழித்து அந்த குடும்பத்திலேருந்து சொல்லிட்டாங்க, ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு பிரச்சனையும் இருக்குது, கடன் பிரச்சனையும் இருக்குது, அதனால் அவர் தூக்கில் தொங்கிட்டார். இப்போ ஒரு கேள்வி வருது இல்லை, நீங்களும் நானும் நிச்சயமாக தற்கொலை செய்து கொண்ட முத்து என்கிற மாரிமுத்து தான் தூக்கில் தொங்கிட்டு தொங்குறதுக்கு முன்னால் கீழே வந்து படத்தை எல்லாம் வச்சு அலங்கரித்து செருப்பு மாலை போட்டு அவர் இறந்துருக்க மாட்டார். ஏன்னா சூசைட்ஸ் தற்கொலை செய்து கொள்கிறவர்கள் சில நிமிட சில வினாடிகள்லேயே அவங்க மாற்றிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ யாரோ ஒருத்தன் தூக்கில் தொங்குனதை பார்த்துட்டு இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கான்ல, அது எவன்னு கண்டுபிடிக்கணும்ல. எவ்வளோ பெரிய சதி! அப்படி ஒன்று நடந்ததுன்னா, ஆமாம் இது யாரோ இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ பண்ணிட்டான்னா எவ்வளோ பெரிய அநியாயம் நடக்கும், மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கு முன்னால் இது இப்படி நான் நூற்றுக்கணக்காக சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி எட்டில் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வெடிக்குது. எங்கே? தென்காசியில். பயங்கர பரபரப்பு, பஸ் ஸ்டாண்டில் குண்டு வெடிக்குது. பிறகு என்ன அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முந்தைய வருடம் அங்கே இந்து இஸ்லாமியர் மோதல், ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. அப்போ இயல்பா எவ்வளவு பெரிய, அதுவும் ஜனவரி மாதம்தான், அது இருபத்தி நாலாம் தேதின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சுதந்திர தின குடியரசு தினத்துக்கு முந்தின நாள் இரவு, இவ்வளோ பெரிய பதட்டம் இருக்கும். இது எல்லாத்தையும் என்னென்னா பிஜேபியினுடைய இந்தியா முழுவதும் இருக்க ஆர்கனைசர் பத்திரிகையிலேருந்து ஸ்வராஜ்யாவிலேருந்து ஓப் இண்டியா வர எல்லாரும் போட்டு அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுன்னு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்ல வேளை அப்போ கண்ணப்பன் ஐபிஎஸ் அவர் தான் வந்து டிஐஜியாக இருந்தார். அவர் உட்கார்ந்து விசாரித்த பிறகு ரவி பாண்டியன் என்கிற ஒரு நபர், அவர் யார் தெரியுமா? இந்து முன்னணிக்காரர். அவர் அவர்கிட்ட வேலை பார்க்குறவர், அவர் ரிலேட்டிவ், இவங்க எல்லாம் சேர்ந்து திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் குண்டு வச்சுட்டாங்க. குண்டு வச்ச இடத்துல இந்த இஸ்லாமியர்கள் துப்பியை வேற போட்டு வச்சுட்டாங்க. பிறகு இப்போ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை விட கொடுமை இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் அஸ்வினி குமார்னு ஒருத்தர், அவர் பிஜேபி ஃபங்க்ஷனரி, ராமநாதபுரத்தில் அவருடைய கடையில் அவரும் அவங்க அப்பாவும் இருந்தபோது யாரோ கொஞ்சம் பேர் வெட்டிட்டு போயிட்டாங்க. உடனே ஹச் ராஜா ரெண்டாயிரத்தி பதினேழு இருபத்தி மூணாம் தேதி ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு பத்திரிகை செய்தி, அதை வாசிக்கிறது அவசியம்னு நினைக்கிறேன். நேற்றைய தினம் இரவு ராமநாதபுரம் பஜாரில் வைத்து பாரதிய ஜனதா கட்சியின் நகரச் செயலாளர் திரு அஸ்வினி குமார் மற்றும் அவரது தந்தையார் முஸ்லீம் பயங்கரவாதிகளால் மிருகப்பண மிருகத்தனமாக தாக்கப்பட்டதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மேலும் இவ்வாறு தாக்குதல் நடத்தியவர்கள் நிதானமாக அருகாமையில் உள்ள மசூதிக்கு சென்று தொழுகை நடத்தி சென்றுள்ளனர். அப்படி இருந்தும் குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யாதது பல சந்தேகங்களை எழுப்புகிறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை அவர் சொல்லிக்கிட்டே வர்றார். அவர் மட்டும் இல்லை, அதுக்கடுத்து வந்து கே டி ராகவன், அப்போ அவர் ஆக்டிவாக இருந்தார். ராமநாதபுரம் நகர பாஜக பொதுச் செயலாளர் திரு அஸ்வின் மற்றும் அவருடைய தந்தை இஸ்லாமிய அடிப்படைவாத கும்பலால் வெட்டப்பட்டுள்ளார்கள். அவருடைய கடையும் வீடும் சூறையாடப்பட்டுள்ளது. பயங்கரவாத கும்பல்களின் இச்செயலை வன்மையாக கண்டிக்கிறோம். மாநில அரசை உடனடியாக உடனடியாக உடனடி நடவடிக்கை எடுத்தே ஆக. நாராயணன் திருப்பதி இதெல்லாம் சொல்லிட்டு கடைசியாக சொல்றார், நான் அவரை தொடர்பு கொண்டு பேசினேன். மாவட்ட தலைவர் முரளிதரன் ராமேஸ்வரத்திலிருந்து ராமநாதபுரத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார். அடிப்படைவாதிகளை வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழக காவல்துறை தமிழக தாலிபான்கள் அதிகமுள்ள ராமநாதபுரத்தை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க வேண்டும். சிரமம் இருப்பின் இந்த மாவட்டத்தை மத்திய அரசின் பொறுப்பில் விட்டுவிட்டால் ஒரே மாதத்தில் பயங்கரவாதத்தை வேரோடு அறுப்போம். இதுதான் வந்து இவங்க மூணு பேரும் சொன்னது. இப்படி ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்காங்க. பிறகு அந்த ஆட்களை க யார் அதை பண்ணாங்களோ அவங்கள கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சவங்க பேரெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் இது எப்படி நீங்கள் பாருங்கள், இஸ்லாமியர்கள் வெட்டினாங்க, பக்கத்தில் இருக்க மசூதியில் போய் தொழுகை நடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயம் திட்டமிட்டு, அப்போ ராஜாவுக்கு யாரோ சொல்லியிருக்கணும்ல, யார் சொன்னதுங்கிற கேள்வி இருக்குது. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை ஏன் இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இவங்களுக்கு தெரியும் நாமெல்லாம் வந்து பொய் தான் சொல்கிறோன்னு. ஆனால் திட்டமிட்டு இந்த வேலையை வந்து செய்வதன் மூலமாக, அதாவது தொடர்பு இருக்கான்னு சந்தேகம் கூட இல்லை, அவன் வெட்டுனா நேராக இங்கே போய் தொழுகை பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு கச்சராஜா சொல்கிறதும், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்கிறதும் இருக்கு இல்லையா? இதெல்லாம் சேர்த்து நல்ல வேலை என்னன்னா, அந்த கேஸில் அரெஸ்ட் ஆனவங்க மணிகண்டன், தஸ்வே ரவி, முத்துராமலிங்கம், தஸ்வே தவசிநாதன் மற்றும் சதீஷ். இதில் அவங்க இன்னொரு ஸ்டோரி வேற சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடுவதில் முன்னணியில் நின்றவர், அந்த கதையெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே கம்பி கட்டுற கதை இல்லை, வன்முறையை கட்டமைக்கிற கதை இது. எனவே தான் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த சம்பவத்தில், மைக்கேல்பட்டி சம்பவத்தில் மற்ற இதுலெல்லாம் அவ்வளோதான், இவங்க சொல்லிவிட்டு போயிடுவாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனை அன்னைக்கு ஒரு குழந்தை இறந்ததை ஒட்டி இது பரவுனது மாதிரி இந்த செய்தி வந்தது அவ்வளோ பரவி இருக்காது. அப்போ ஒன்று, தமிழ்நாடு அரசாங்கம் அல்லது காவல்துறை இதில் விளம்பரம் செய்யணும். இப்படி அண்ணாமலை உட்பட இவங்க சொன்னது சிபிஐ போச்சு அப்படி அதை ப்ராமினன்ஸ் கொடுத்து அதை வெளியிடணும். அல்லது தமிழ்நாட்டினுடைய பத்திரிகைகளும் டிவிக்களும் இதுக்கு இந்த ப்ராமினன்ஸை கொடுக்கணும். அப்போ இவங்கெல்லாம் சொன்னாங்க இது இப்படின்னு ஆயிருக்கு, இது உண்மை இல்லை என்று சொல்கிறதுக்கு முன் வரணும். மூணாவது விஷயம், இந்த பொய்யை பரப்பியவர்கள் இருக்காங்க இல்லையா, உண்மை மாதிரி நடந்த அண்ணாமலை, அந்த முத்துவேல், நீங்கள் அர்ஜுன் சம்பத் பேசியிருக்காரு, இவங்க எல்லாரும் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். குறைஞ்சபட்சம் அண்ணாமலைக்கு ஒரு எல் முனையளவோ அதில் கோடியில் ஒரு அளவோ ஒரு நேர்மை இருந்தால் தமிழ்நாட்டு மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும். இது இதனுடைய சீரியஸ்னஸ் என்ன? போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் தானே, போலீஸ் ஆஃபீஸருக்கு தெரியணும்ல. ஒரு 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 மதச்சாயம் பூசி ஒன்றை சொல்லுகிற போது அது என்ன விளைவை ஏற்படுத்தும் என்று. எனவே திட்டமிட்டுத்தான் அண்ணாமலை இதை செய்திருக்கிறார். அப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஒருவேளை நான் தப்பாக தான் நினச்சிட்டு அப்படி சொல்லிட்டேன், நான் சேர்ந்த சேர்க்கை அப்படி பாஜகவுக்கு போனதுனால வழக்கமாக எங்கள் ஆட்கள்லாம் இப்படி தான் பேசுவோம், எனவே நான் பேசிட்டேன்னு சொன்னார்னா அதற்காக தமிழக மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு கோர வேண்டும். மன்னிப்பு வெறும் எழுத்துல மட்டும் இல்லை, நீங்கள் அன்னைக்கு வீடியோ நிறையா பேசியிருக்கீங்க, எழுத படிக்க தெரியாதவர்களிடமும் உங்கள் வீடியோ மூலமாக போய் சேர்ந்துருக்கு. இப்போ நீங்கள் அண்ணாமலை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு வீடியோ வெளியிட வேண்டும். பத்திரிகைகள்கிட்ட கூப்பிட்டு சொல்லணும், நான் தவறிழைத்து விட்டேன், நான் வந்து என்னை மன்னிச்சிருங்க என்று கேட்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் பொதுவாகவே பிஜேபி மாதிரியான கட்சிகள் அல்லது ஆர்எஸ்எஸ், சங் பரிவார், அவங்களுடைய இயல்பான குணம் அது. எனவே அதை உள்வாங்கி கொண்டு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயமே அவங்க சொன்னா கூட அதுக்கு பின்னால என்ன உள்நோக்கம் என்று யோசித்து விட்டுத்தான் அதை நம்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டை கலவர பூமியாக்க முயற்சித்த பாஜகவின் முயற்சி தோல்வியடைந்திருக்கிறது. ஆனால் அவர்கள் முயற்சியை கைவிட மாட்டார்கள். அதை கைவிட வைக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கு.